இன்னைக்கு நாம பேச போற நபித்தோழர் யார் அப்படின்னா, முதலிடம் பிடித்த நபித்தோழர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஒரு வசனம் சொல்றான், உமிர்து அன் அகூன அவ்வலல் முஸ்லிமீன், முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்றும் சில வசனங்கள் சொல்லுது. சில வசனங்கள் என்ன சொல்லுது? முஸ்லிம்களில் முதலாவனான முதலானவனாக, முஸ்லிம்கள் முதல் ஆளாக, முஸ்லிம்களிலேயே முதல் ஆளாக இருக்க வேண்டும் என்று நான் ஏவப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற வசனம் குர்ஆன்ல இருக்கு. இப்படி முஸ்லிமாக மட்டும் இல்லாம ஒரு ஒரு காரியத்திலையும் முன்னால நிக்கிற ஒரு நபி தோழராகத்தான் இந்த நபி தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க இருந்தாங்க என்பதை வரலாற்றுல நாம படிக்க முடியும். நபித்தோழர் அபூபக்கர் யார் அப்படின்னு கேட்டா, நாம சுருக்கமா சொல்வதா இருந்தா சஹாபாக்களே முதலாவது இடத்தை பிடித்தவர் அப்படின்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு எல்லா காரியத்திலையும் முதல் நபராக அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க ஈமான் அவங்க தான் முதல்ல. பக்ர் இப்னு முஸ்னி அப்படிங்கிற ஒரு பெரிய அறிஞர் அவங்க சொல்றாங்க, மா ஃபதுலு அபூபக்கர் பிகஸ்ரதி ஸலாத்தின் வலா சியாமி. நிறைய தொழுதுனால, நிறைய நோன்பு வச்சதுனால அபூபக்கருக்கு முதலிடம் என்ற சிறப்பு இல்லை. என்ன சொல்றாங்க? கவனிக்கணுங்க. ஒண்ணு கவனிக்காம போனீங்கன்னா சொல்லக்கூடிய செய்தி தப்பி போயிடும். மா ஃபதுலு அபூபக்கர் பி கஸ்ரத்தி ஸலாத்தின் வலா சியாமின், முதல் செய்தி. வலாகின் ஃபதுலுஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுக்கு முதலிடம் கிடைத்தது அவங்க அதிகமா தொழுதாங்க என்பதற்காகவோ அதிகமா நோன்பு வச்சாங்க என்பதற்காண்டியா இல்ல, அவங்க கல்புல இருந்த ஈமானுக்கு அப்படிங்கிறாங்க. யார் சொல்றா? பக்கர் இப்னு முஸ்னி ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க. அப்ப முதலிடம் அபூபக்கர் அவங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு சொன்னா என்ன காரணம்? அவங்க ஈமான்ல முதல் இடத்துல இருந்தாங்க. ஆண்கள்லே ஈமான்ல முதல் இடத்துல முதல்ல ரசூலுல்லாஹ் ஏத்துக்கிட்டது யாரு? யாரு? ஆ? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்பதை என்ன செய்ய முடியும்? நாம வரலாற்றுல பார்க்கணும். குர்ஆன்ல எந்த ஒரு வசனமா இருந்தாலும் சரி, எல்லாம் புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு வசனமா இருந்தாலும் சரி, இறங்குன உடனே அதை ஈமான் கொள்ளக்கூடியவரா யார் இருந்தா? அபூபக்கர் அவங்க இருந்தாங்க. இது சாத்தியப்படுமா, இது சாத்தியப்படப்படாதா, இதுக்கு காரணங்கள் உண்டா, காரணம் பார்த்தோ பார்க்காமலாம் அவன் எதுக்கல. வசனம் இறங்குனா முதல்ல என்னது, இது அல்லாஹ்ட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னு முதல்ல நம்பிடுவாங்க. அதை அதுக்கு பிற்பாடுதான் அது அறிவுக்கு படுதா படலையா, காரணம் இருக்கா காரணம் இல்லையான்னு யோசிப்பாங்க. நாம் என்ன செய்வோம், ஒரு செய்தி ஏத்துக்கணும்னா நம்ம காரணம் பார்ப்போம், அல்லது நம்ம அறிவுக்கு இது உடன்படுதா உடன்படலையா அப்படின்னு பார்ப்போம் சில விஷயங்களை. ஆனா அபூபக்கர் என்ன செய்யல, அப்படி அவங்க பார்க்கவே இல்லை. ஒரு காலத்திலையும் என்ன செய்யல, அவங்க பார்க்கவே இல்லை என்பதற்கு நிறைய வரலாற்று சான்றுகளை நாம் பார்க்கணும். அதான் ஈமான்ல முதல் இடம் யாருக்கு? ஆஹ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அமல்ல அமல்லே அவங்க தான் முதல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டாவது செய்தி என்ன, அமல்லே அவங்க தான் முதல் இடம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, மா அஸ்பஹ மின்கும் அல் யௌம சாயிமா, இன்றைய தினம் நோம்பாளி யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு நாள் திடீர்னு அங்கேருந்து ஒரு கை தூக்குறாங்க ஒரு ஆள், அன யார சொல்லலாம், நான் தான் அப்படின்னு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடலை மறுபடியும் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, மன் சபிய மின்குமுல் யௌம ஜனாயிஸ், இன்றைக்கு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யாராவது இருக்கிறாங்கன்னு கேட்கிறாங்க. அப்பவும் ஒரு கை தூக்கப்படுது. அவங்க யாரு? ஆனா நான் தான் அப்படின்ட்டு ஒருத்தர் தூக்குறாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் விடல. அடுத்து என்ன கேட்டாங்க, ஃபமன் அத்அம மின்குமுல் யௌம மிஸ்கீனா, இன்றைய தினம் ஒரு மிஸ்கீனுக்கு யாராவது ஏழைக்கு உணவு கொடுத்தவர் யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா ஒரு கை தூக்குது. ஆனா யார சொல்லலாம், நான் தான் அது அப்படின்னு. ரசூலுல்லாஹ் உடல நாலாவது ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஃபமன் ஆத மின்குமுல் யௌம மரீதா, இன்றைய தினம் உங்களில் யாராவது ஒரு ஆள் நோயாளியை விசாரிக்க சென்றிருக்கிறீர்களா, அந்த இந்த கூட்டத்தில் யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்பவும் ஒரு கை தூக்கப்படுகிறது. யார சொல்லலாம், நான் இருக்கிறேன். இந்த நாலு பேருமே யார் தான்? வேற ஒரு ஆள் இல்லை, ஒரே ஆள் தான். அது யார் தான்? அபூபக்கர் சித்திக். அப்ப அமல்லையும் எந்த இடத்துலதான்? முதல் இடத்துல அவங்க இருந்தாங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு சொன்னா பல கட்டத்துல எப்படியாவது அபூபக்கரை மிந்திரணும்னு சொல்லி மனசுல நினைச்ச நேரத்துல கூட அபூபக்கர் அவங்க தான் அந்த அமல்கள்ல முந்தி நின்றுக்கிறாங்க என்பதை வரலாற்று சான்றுகளை நிறைய பார்க்கணும். அப்ப ஈமான்லயே முதல் இடம் யாருக்குதான்? அபூபக்கர் அவங்க தான். அமல்லையும் முதல் இடம் யாருக்குதான்? அபூபக்கர் அவங்களுக்கு தான். இன்னும் சொல்ல போனா இஸ்லாமிய வரலாற்றுல நீங்க இஸ்லாமுடைய வரலாறு நீங்க கவனிச்சீங்கன்னா முத முதல்ல அல்லாஹ்வுக்காக, மார்க்கத்துக்காக, தீனுக்காக ஆலோசனை கூட்டம் முதல் பயான் நிகழ்ச்சி நடந்தது எங்க தான்? எங்க?
எங்க கேள்விப்பட்டிருக்கிறோம்? தாருல் அர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாருல் அர்க்கத்துக்கு முன்னால முத முதல்ல யார் வீட்டுல நடந்துச்சுன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. முதல் பயான் நடந்த வீடு அவங்க வீடு தான். முதல் இஸ்லாமிய ஆலோசனை கூட்டம் நடந்த வீடு நான் மஷூரா நடந்ததுங்க, பள்ளிவாசல் எல்லாம் இல்ல, முதல்ல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய வீட்டுல என்பதை நான் பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, இன்னும் பாருங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு குர்ஆன்ல சஹாபாக்கள் அப்படின்னு பொதுவான வார்த்தைகளும் இருக்கு. நபி தோழர்கள் சொல்றோமா இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர் நபிக்கு தோழர் அப்படின்னு ஒரு சஹாபியை பார்த்து அல்லாஹ் சொன்னான். அவங்க யாரு? இவர் நபிக்கு தோழர் அப்படின்னு சொன்னான். நம்ம என்ன செய்ய, நபி தோழர்னு சொல்லாம இல்ல பொதுவா எல்லாத்தையும்? இவர் நபிக்கு தோழராக இருந்தார் அப்படின்னு ஒருத்தரை பார்த்து சொல்லலாம். அது யாருதான்? அபூபக்கர். எங்க வச்சு சொன்னாங்களா? எங்க வச்சு சொன்னா? இது கால லி சாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. குகையில வச்சு சொன்னாங்களா இல்லையா? ஹிஜ்ரத் பயணம் போகும்போது ரெண்டு பேரும் ஒரு குகையில மாட்டிக்கிட்டாங்க. அந்த குகையில உள்ள வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது எப்படி சொல்றான்? ஓடிட்டான். அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது எப்படி சொல்றான்? இது கால லி சாஹிபிஹி, நபி தன்னுடைய தோழருக்கு சொன்னார். அப்ப குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி தோழர் என்ற செய்தியை யாருக்கு சொல்றான்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுக்கு சொன்னாங்கிறத நான் பார்க்க முடியும். முதல் இடம் அவங்களுக்கு தான். எல்லாத்துலயுமே அடிமையை விடுதலை செய்ததில்லை, அடிமையை விடுதலை செய்ததில்ல நோன்பு வச்சிருக்கிறோம். யாராவது வேணும்னே நோன்பு விட்டா என்ன செய்யணும்? பரிகாரம் இருக்கா இல்லையா? அதுல ஒரு பரிகாரம் தான் என்ன? அடிமைய ஒரு அடிமைய விடுதலை செய்யறது. காசு நிறைய ஆகுது. ஒரு அடிமையை விடுதலை செய்யலாம். அந்த காலத்துல அடிமையை விடுதலை செய்வது என்பது பெரிய காரியம். இஸ்லாத்திலேயே முத முதல்ல ஒரு அடிமையை விடுதலை செஞ்சாலும் யார் தான்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. யார் விடுதலை செஞ்சாங்க? யார? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க தான். ஃபஅம்மா மன் அஅதா வத்தகா வஸத்தக பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா என்ற வசனத்தை அவங்க விஷயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறங்கினாங்கிறத பார்க்கணும். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க அடிமை நன்மைகள் காரியங்களை செய்தது சமூக பணி. இது பெரிய சமூக பணி, அப்படிதானே? மிகப்பெரிய ஒரு சமூக பணி. இந்த சமூக பணியை எடுத்தா அவங்க தான் அதுல என்ன செஞ்சிருக்கிறாங்க, முதல் இடத்துல இருந்திருக்கிறாங்கிற செய்தியை நாம பார்க்கிறோம். இன்னும் பாருங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அறிவுல சஹாபாக்கள்லயே மார்க்கத்தை ரொம்ப அறிஞ்சது யாரு? நான் சில பேர் சொல்லுவேன், இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க, இப்னு அப்பாஸ் அவங்க, இப்னு மசூத் அவங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க, இப்படி நிறைய பேர் இருக்காங்களா இல்லையா? ஆ, நமக்கு தெரிஞ்சவங்க உடனே எடுத்து யாரை சொல்லுவோம்? ரசூலுல்லாஹ் காலத்துல சஹாபாக்கள்லயே நல்ல மார்க்கத்தை அறிஞ்சவங்க யாருன்னு கேட்டா யாரை சொல்லுவோம்? யாரா? அபூபக்கர் சித்திக் அவங்களா? என்ன ஆதாரம்? அபூ ஹுரைரா கண்டிப்பா சொல்ல போறான். அபூ ஹுரைரான்னு சொல்றாங்க. யார் அப்போ? நிறைய நபித்தோழர்கள் இருந்தாங்க. ஆனா அறிவுல முதல் இடம் யார்தான்? மிக குறைஞ்ச ஹதீஸத்தை அறிவிச்சிருக்கிறாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. ஆனா அறிவுல யார் தான் ஃபர்ஸ்ட்? அபூபக்கர் அவங்க தான் ஃபர்ஸ்ட். அபூபக்கர் அவங்க தான் ஃபர்ஸ்ட். ஹாஃபில் குர்ஆன், குர்ஆனை மனனம் செய்தவர் அபூபக்கர். இதுக்கு முன்னால யாருக்கா தெரியுமா? அபூபக்கர் என்ன யாரு? முழு குர்ஆனையும் மனனம் செஞ்சவர். இது அஞ்சாறு சூரா கிடையாது. முழு குர்ஆனையும் மனனம் செய்தவர் யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்க ஹுதைபியா உடன்படிக்கை நடக்க போகுது. அப்படி நடக்கும்போது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட போய் என்ன கேக்குறாங்க? இவங்க கூடயா உடன்படிக்கை பண்ண போறீங்க? யார் சொல்ற நம்ம சத்தியத்துல இருக்கோம், இவங்க கூட எதுக்கு நாம காம்ப்ரமைஸ் பேசணும், நாம சண்டை போட போயிடலாம் அப்படின்ட்டு நிக்கிறாங்க. யாரு? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ரசூலுல்லாஹ் எதையுமே பேசல. சரி, ரசூலுல்லாஹ் தான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, சரி அபூபக்கரா ஏதாவது சொல்லுவாருன்ட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்ககிட்ட யார் போறா? யார் போறா? உமர் ரலியல்லாஹு போறாங்க. இந்த மாதிரி உடன்படிக்கை பண்ண போறீங்களே, நாம சத்தியத்துல இல்லையா, நாம சத்தியத்துல தானே இருக்கிறோம், இவங்களோட எதுக்கு நாம காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்னு என்ன செய்றாங்க? போய் அபூபக்கர்ட்டே பேசுறாங்க. அப்ப அபூபக்கர் என்ன என்ன செஞ்சாங்க? ஆஹ் அமைதியா இருந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் பதில் சொல்ல நான் என்ன சொல்றது, அமைதியா இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்க வேற யாருக்கிட்டையாவது போனாங்களா? ரசூலுல்லாஹ்ட்ட போனாங்க. அப்புறம் அபூபக்கர்ட்ட போனாங்க. அதுக்கப்புறம் உமர் அவங்க ரெண்டு பேருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, வேற யார்கிட்டயா போனாங்களா? யார்கிட்டையும் போகல. ஏன்? உமருக்கு நல்லா தெரியும் ரசூலுல்லாஹ் அறிந்தவர்கள் மார்க்கத்தை. ரசூலுல்லாஹ்க்கு பிறகு அபூபக்கர் அறிஞ்சவங்க, அபூபக்கருக்கு அப்புறம் வேற அறிஞ்சவங்க யாரும் இருக்க முடியாது. அதனால தான் உமர் கத்தாப் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க அந்த விஷயத்துல. இப்ப மார்க்க விஷயத்துல, ஜகாத் விஷயத்துல இருபத்தி ரெண்டு சட்டங்களை வகுத்தாங்க. யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு.
எல்லாத்துலயும் பாருங்க முதல் இடம், எல்லாத்துலயும் முதல் ஹலீஃபா, முதல் ஹலீஃபா அவங்க தான், முதல் ஹலீஃபா அவங்க தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்த பிறகு ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்தில் முதலில் அடக்கம் செய்யப்பட்டார் யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க தான். ஆட்சியில யார் சிறந்தவங்க? உமரா அபூபக்கரா? யாருடைய ஆட்சி சிறந்த ஆட்சி? நாம என்ன சொல்லுவோம்? உமர் தானே சொல்லுவோம். பத்தரை வருஷம் உமர் ஆட்சி பண்ணாங்க. அந்த உமர் என்ன சொன்னாங்க? இரண்டரை வருடம் ஆட்சி செய்த அபூபக்கர் ஆட்சி தான் என்னுடைய ஆட்சியை விட சிறந்த ஆட்சி. இப்ப மேலோட்டத்துல பார்க்கும்போது சில விஷயம் நமக்கு தெரியும். ஆனா அன்றைய காலத்தில் வாழ்ந்த எல்லோரும் அபூபக்கர் அவங்கள எல்லா விஷயத்திலையும் முதலிடத்துல அபூபக்கர் அவங்க இருந்தாங்க என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இதை மாதிரி அபூபக்கர் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க முதலிடத்துல இருந்த எல்லா விதமான நிறைய செய்திகளை நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். நாம படிக்க வேண்டிய பாடம் என்ன? இதுல இருந்து இந்த வரலாறு கேட்டிருந்து படிக்க வேண்டிய பாடம் என்ன? எத்தனையோ விஷயங்கள் அபூபக்கர் அவங்க முதல் இடத்துல இருந்திருக்கிறாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து செய்தி சொல்லியிருப்பேன். இதுல ஏதாவது ஒரு ரெண்டு இதுலையாவது என்ன செய்யணும்? நாம முதல்ல வந்து நிக்கணும். பத்திலே நிக்க முடியாது, அப்படிதானே? பத்து விஷயத்திலேயே முதல்ல நிக்கணும் முடியாது நம்மளால. ஒரு அஞ்சுல அவங்க நிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் இல்லையா? ஒரு ரெண்டுல இல்லையா? ஏதாவது ஒரு காரியத்துல, ஒரே ஒரு காரியத்திலேயாவது என்ன செய்யணும்? நாம எப்படியா நம்ம வாழ்க்கையில மத்தவங்களை விட இந்த விஷயத்துல முதல்ல எல்லா நேரத்திலையும் நிற்கக்கூடியவர்களாக ஒரு பழக்கத்தை நாம இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்? உருவாக்கி கொள்ள வேண்டும். இதுதான் அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம படிக்கிற பாடம். இது வரலாறு கேட்பது மட்டும் நம்ம பாடமா இருக்கக்கூடாது. ஏதாவது நம்ம வாழ்க்கையிலிருந்து நாம ஒண்ணு என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையில முதலிடத்துக்கு கொண்டு வந்து அந்த செய்தியை நம்ம எல்லாருக்கும் முன்னால அந்த செய்தியை செய்யக்கூடியவர்களாக, எல்லாருக்கும் முன்னால நின்று பணி செய்யக்கூடிய மக்களாக, ஈமானிய விஷயத்திலும் அமல்கள் விஷயத்திலும் அப்படிப்பட்ட மக்களாக நாம் இருக்க வேண்டும். நபி தோழர்களை நாம் நேசிக்க வேண்டும். நபி தோழர்களை நேசிப்பதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தின் நபி தோழர்களோடு இருக்கிற ஒரு வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் செய்வானாக. இதை கேட்டோமோ அதை அமல் செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நேற்றைய தினம் பள்ளிக்காக அறிவித்திருந்தோம். ஒரே ஒரு சகோதரர் ஒரு முசல்லாவுக்கான தொகையை வழங்கியிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். அவருக்காக துவா செய்யுங்கள், அவருடைய குடும்பத்துக்காக துவா செய்யுங்கள். நீங்களும் உங்களுடைய வீடுகளில் உள்ள எல்லாருக்கும் இது சம்பந்தமாக ஆர்வம் காட்டுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுக்குள்ள நாம் எப்படியாவது இந்த இடத்தை நாம் வாங்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யுங்க.